என்னவளே, என் இனியவளே, சிட்டுக்குருவியாய் சிறகடித்து பறந்தோம், சீட்டியடித்தே போகும் காற்று. விட்டு பிரிய விட்டதில்லை நம் வானம். சில்லென்ற சூரியன், கொதிக்கும் நிலவு, நாம் கண்டது நம்மை கொண்டது. ஆமாம், இரவு பகலாக விழித்திருந்து நீ அன்பு விதைப்பாய், நான் கவிதையாய் அறுவடை செய்வேன். ஒரு இரவுக்குள் ஓர் ஆயிரம் பகல் பொழுதுகளை வாழ்ந்து முடித்திருப்போம். நம் பிரபஞ்சத்தின் நீண்ட இரவுகளும் தூண்ட முடியும் உணர்ச்சிகளை தீண்டக் கொடுத்ததே இல்லை. நம் பிரபஞ்சத்தின் நீண்ட இரவுகளும் தூண்ட முடியும் உணர்ச்சிகளை தீண்டக் கொடுத்ததில்லை. வேண்டிக் கேட்ட வரம் காதல் மட்டுமே. இல்லறம் இனித்தது, இல்லாத அறம் என இறைவன் நகைத்தது அது. ஆமாம், காயும் கனியும் நிறைந்த இந்த மரத்தின் வேர்வரை சென்று உறவாடும் மாமழை நீதானே. களங்கமற்ற ஜோடியாய் காலமெல்லாம் வாழ நம்மை விளங்க மறுக்கும் மானிடர்க்காய் பொறுமையோடு மறுமை வரை காத்திருப்போம் என்றோம். அதற்காக விளக்கமின்றி கலக்கமாக பழக்கமில்லா பரிதவிப்பை வழக்கமாக்கலாமா என் உயிரே? என் இதயம் நீ என்றாயே, துடிக்கிறதே, தெரியவில்லையா? நாம் காதல் வளர்த்த அலைபேசி அழைத்து பேச கேட்கவில்லையா? எனக்காக வளைந்த என் வானவில்லே, எனக்காக வளைந்த என் வானவில்லே, நம் காதலுக்கு வானமே எல்லை என்றாயே, எல்லை தெரிகிறது. என் காதல் தேவதை எங்கே? என் கேசம் வருடும் போதெல்லாம் உன் வெட்கம் திருடுவேனே. பாலினம் மறந்து புது பாதை அமைப்பாயே, அதைத்தானே நான் புதுக்கவிதை என்று மக்களை ஏமாற்றுவேன். செல்லமாக நீ மறுக்கும் போ என்ற ஒற்றை வார்த்தை என் காதில் வந்து வந்து அறைவதால் நிலைகுத்தி நிற்கிறேன்.
போ என்று சொல்லி நீ வருவதுதானே இயல்பு. ஏனடி தாமதம்? என் ஆவிதமே, அன்பின் அடைமொழியே, என் ஆனந்தமே, ஆனந்தத்தின் அடைமழையே, என் ஆணவமும் நீதானே. என் கர்வம் தொலைத்தா நான் நிற்கிறேன். எனக்கு சர்வமும் நீயாகவா இருந்தாய்? உன் அன்பை வாஞ்சையோடு சுமப்பதால் உன் நினைவுகளை சுமக்க முடிவதில்லை. இப்போதெல்லாம் அவை வரிசையாக வருவதால் தடுமாறி விழுகிறேன். பிரியமானவளே, கனவுகளை எழுதும்போது கவிதை என்றார்கள். நினைவுகளை எழுதினால் ஒப்பாரி என்பார்களோ? நீயும் நானும் காதலித்தோமா? காதல் தானே நம்மை காதலித்தது. என் நினைவுகள் உன்னை தின்று கொண்டுதான் இருக்கும். நம் காதல் காலத்தை வென்று கொண்டுதான் இருக்கும். ஆனால் இத்தனை நாட்கள் உன்னால் பேசாமல் இருக்க முடிகிறது என நினைக்கும் போது என் கோபமும் புரிந்து கொள்வாய் என நினைக்கும் உன் உரிமையும் சேர்ந்து என்ன சொல்ல? வா, கலவரக் காதலையும் வன்முறை ஊடலையும் வா கலவரக் காதலையும் வன்முறை ஊடலையும் பார்க்கட்டும் இத்தேசம். என்னை உயிர் என்று தானே சொல்வாய். இப்போது ஏன் அப்படி சொல்லவில்லை என்கிறாய்? அறியாத பருவத்தில் தெரியாமல் சொன்னதை இன்னுமா நம்புகிறாய்? நீ எப்படி என் உயிராக முடியும்? என் உடலோடு ஒட்டியிருக்கும் உயிருக்கும் என் உணர்வோடு கலந்துவிட்ட உனக்கும் வித்தியாசம் தெரியாதவனா நான்? என் உடலோடு ஒட்டியிருக்கும் உயிருக்கும் என் உணர்வோடு கலந்துவிட்ட உனக்கும் வித்தியாசம் தெரியாதவனா நான்? அடி என் செல்லம்மா, என் உயிரை விட அதிகமாக உன்னை நேசிப்பதால் எப்படி சொல்வேன் நீ என் உயிர் என்று? என் உயிரை விட அதிகமாக உன்னை நான் நேசிப்பதால் எப்படி சொல்வேன் நீ என் உயிரென்று? என் கனவுகளையும் கற்பனைகளையும் கூட சிலாகித்து ரசிப்பாய். என் மகிழ்ச்சி முதல் என் கோபம் வரை பாரபட்சமின்றி நேசிப்பவளாயிற்றே நீ. என் உடலை மட்டுமே நேசிக்கும் என் உடலை மட்டுமே நேசிக்கும் இந்த உயிரை நீ என்று எப்படி சொல்வேன்?
கண்ணுக்கு புலப்படாத உயிர் என் உணர்வுகளை வேண்டுமானால் பிரசவிக்கலாம். கண்ணுக்கு புலப்படாத உயிர் என் உணர்வுகளை வேண்டுமானால் பிரசவிக்கலாம். தொட்டு தூக்கி உறவாடி மகிழும் உன் விழிகளுக்கு ஈடாகுமா என் உயிர்? எப்படி சொல்வேன் நீ என் உயிர் என்று? தொட்டு தூக்கி உறவாடி மகிழும் உன் விழிகளுக்கு ஈடாகுமா என் உயிர்? எப்படி சொல்வேன் நீ என் உயிர் என்று? என்னை விட்டு பிரியாத உன் நினைவுகளே காலத்துக்கும் அழியாத கவிதை எழுதும்போது, என்னை விட்டு பிரியாத உன் நினைவுகளே காலத்துக்கும் அழியாத கவிதை எழுதும்போது, உறுதி என்பது இல்லாமல் எந்த நிமிடமும் என்னை விட்டு பிரியப் போகும் இந்த உயிரை நீ என்று எப்படி சொல்வேன்? என்னை விட்டு உயிர் போகலாம், நீ எப்படி போவாய்? நான் நீண்ட உறக்கத்திலிருந்து எழும்போது உன்னையும் எழுப்புவார்கள். அடம்பிடிக்கும் என் மனமும் உன்னை படமெடுக்கும் என் விழியும் இறைவன் அறியாததா? அடம்பிடிக்கும் என் மனமும் உன்னை படமெடுக்கும் என் விழியும் இறைவன் அறியாததா? மறுமையிலும் வாழ என் செல்லம்மா, என்னோடு நீ இல்லாமல் எப்படி? சோர்ந்து போயிருக்கிறேன். உன் பார்வையால் என்னை போர்த்து அடைகாத்த இன்பம் ஆடைகாக்க வேண்டுமா என்ன? நம்பிக்கையை தேடுகிறேன், நம்பிக்கையை தேடுகிறேன். என் மேனியெங்கும் உன் விரல்களால் கோலமிட்டு அவைகளுக்கு வரவேற்பு செய். என் உற்சாகம் தொலையலாமா? என் உற்சாகம் தொலையலாமா? உன் கைகளால் என் மேனியெங்கும் தேடி கண்டுபிடித்துத்தா. என் கவலைகளுக்கு சூடு வைக்க உன் உதடுகளை கொடு. என் கவலைகளுக்கு சூடு வைக்க உன் உதடுகளை கொடு. மேனியில் உருளும் உதடுகளால் அவை பொசுங்கி போகட்டும். என் சோகங்களை புதைக்க உன் மார்புகளின் இடைவெளி போதும். என் சோகங்களை புதைக்க உன் மார்புகளின் இடைவெளி போதும். அழுத்தம் கொடு, மகிழ்ச்சி என மனம் திருத்தம் பெறட்டும்.
புயலாய் என் எதிர்பார்ப்புகள் அடங்க மறுக்கிறது. புயலாய் என் எதிர்பார்ப்புகள் அடங்க மறுக்கிறது. வா, என்மேல் விழுந்து உனக்குள் என்னை ஊன்று. ஆழத்தில் புதைத்து அடங்காத திமிரை வலுவிழக்கச் செய். துயரங்கள் விலக காமம் பழகி காதலை கொண்டாடலாம் வா. துயரங்கள் விலக காமம் பழகி காதலை கொண்டாடலாம் வா. நம் வேர்வையில் மூழ்கி ஆனந்தத்தோடு ஆசை கரை ஒதுங்கட்டும் செல்லம்மா. நன்றாகத்தான் இருக்கிறது. உனக்கு பிடித்த மாதிரி நீயும் எனக்கு பிடித்த மாதிரி நானும் இந்த மௌனத்தை மொழிபெயர்த்துக் கொள்கிறோம். நான் வேறு யாருடனோ பேசிக் கொண்டிருப்பதாக நான் வேறு யாருடனோ பேசிக் கொண்டிருப்பதாக இப்போதும் நீ தப்பு தப்பாகத்தான் கணித்திருப்பாய். பரவாயில்லை, உன் கற்பனையில் இயல்பை விட மகிழ்ச்சியாகவே என்னை நடமாட விட்டிருக்கிறாய். வழக்கம் போலவே இந்த கவிதையிலும் உன்னை நினைத்து விட்டதாக கணக்கு காட்டிவிட்டு, வழக்கம் போலவே இந்த கவிதையிலும் உன்னை நினைத்து விட்டதாக கணக்கு காட்டிவிட்டு, உன்னை வெறுப்பேற்ற புதிய காதலிடம் சல்லாபிக்க என் கவிதை வரிகளுக்கு ஒப்பனை செய்யப் போகிறேன். என் கவலையை பகிர்ந்து கொள்ள நீ மௌனத்தை உடைத்து விடாதே. என் கவலையை பகிர்ந்து கொள்ள நீ மௌனத்தை உடைத்து விடாதே. என் கண்ணீருக்கு அணை போட உனக்கு போதிய சொற்கள் கிடைக்காது. இப்படியே இரு. நீ என்னை இன்னும் அழகாகவே காதலிப்பதாக என் கவிதைகள் கொக்கரிப்பதை ரசிக்கவே செய்கிறேன். வரைந்தேன், இதயத்தை வரைந்தேன். சூழ்ச்சி எதற்கு என்றாள். அது காதல் என்றேன். சுதந்திரத்தை பறிக்கத்தானே அந்த அம்பு என்கிறாள். என் அன்பை கொச்சைப்படுத்தாதே என்றேன். ஆயுதத்தை கூர்த்தீட்டாதே, துரோகத்தை பழகியவளுக்கு அன்பு ஆயுதமாகத்தான் தெரியும் என்கிறாள். உன் ஆயுதத்தை கூர்தீட்டாதே, துரோகத்தை பழகியவளுக்கு அன்பு ஆயுதமாகத்தான் தெரியும் என்கிறாள்.
என் மீது நம்பிக்கையே வராதா என்றேன். தன்னம்பிக்கையை பறிகொடுத்த எனக்கு பரிசாக கிடைத்த அவமானத்தை உருவாக்கிய கருவி வேறொன்றும் இல்லை, நம்பிக்கைதான் என்றாள். தன்னம்பிக்கையை பறிகொடுத்த எனக்கு பரிசாக கிடைத்த அவமானத்தை உருவாக்கிய கருவி வேறொன்றும் இல்லை, நம்பிக்கைதான் என்றாள். அன்பும் நம்பிக்கையும் அவ்வளவு ஆபத்தானதா என்றேன். அன்பும் நம்பிக்கையும் அவ்வளவு ஆபத்தானதா என்றேன். இவை இரண்டும் தானே இதயத்தை பிளக்கிறது என்கிறார். என்னால் பேச முடியவில்லை. அவளே சொன்னாள், என்னை நம்பாமல் உன்னால் காதலிக்க முடியும் என்றால் நான் தயார். குழப்பத்தில் இப்போதும் என்னால் பேச முடியவில்லை. அவளே மீண்டும் சொன்னாள், அன்பை எதிர்பார்க்காமல் காதலிக்கிறேன் என்று நம்பிக்கை கொடு, நான் வருகிறேன் என்றே அவள் போய்விட்டாள். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.